இனிய வணக்கம். திருமா அவர்களின் மது ஒழிப்பு மாநாடு அது ஒரு சர்ச்சையாக வந்து சமூக ஊடகத்தெல்லாம் ஓடிட்டு இருக்கு. நேற்றே நான் வந்து அதை வந்து தொலைக்காட்சியில் பார்த்தேன். அவர் இப்போ இது நேரடியாக அவர் பேட்டி கொடுக்கும்போது செய்தியாளர் சந்திப்பில் நான் வந்து அதை வந்து பார்த்தேன். அவர் வந்து பேசின கருத்துக்களையும் வந்து கேட்டேன். அவர் பேசிய கருத்துக்கள் சரியான கருத்துக்கள்ங்கிறதுல எனக்கு எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அந்த மாநாடு நடத்த வேண்டியதான். மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. அதில் வந்து எனக்கு மாற்று கருத்து இல்லை. சரி, இதை பற்றி சொல்றதுக்கு எனக்கு தகுதி இருக்கானா, எனக்கு தகுதி இருக்கிற அடிப்படையில் தான் நான் வந்து பேசுகிறேன். நான் ஏன்னா என் வயசுக்கு நான் வந்து பல அரசாங்கத்தை பார்த்துருக்கேன், பல சமுதாய மக்களை பார்த்துருக்கேன். நான் வந்து அண்ணாவுடைய காலத்திலிருந்து நான் அரசியலை வந்து பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி அரசியல் எனக்கு தெரியாது, படித்து தெரிஞ்சிருக்கேன். அண்ணாவோட காலத்துலேருந்து நான் அரசியலை பார்த்துருக்கேன். அண்ணாவோட அரசியல் எனக்கு வந்து தெரியும், நான் கேட்டிருக்கேன். நினைவு தெரிந்த நாளில் அண்ணாவோட அரசியல் வந்து நான் வந்து கேட்டிருக்கேன், பார்த்துருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து கலைஞரோட அரசியலை பார்த்துருக்கேன், எம்ஜிஆரோட அரசியலை பார்த்துருக்கேன். அது மாதிரி பல பிற கட்சிகளினோட அரசியலை, இந்திரா காந்தி அம்மாரோட அரசியலை பார்த்துருக்கேன், ராஜீவ்காந்தியோட அரசியலை பார்த்துருக்கேன். இது மாதிரி பல அரசியல் கட்சி தலைவர்களுடைய அரசியலை பார்த்துருக்கேன். பல தலைவர்கள் வந்து ஆட்சி பொறுப்பில் இருந்து அவர்களுடைய செயல்பாடுகள் பற்றி நான் வந்து பார்த்துருக்கேன். எனக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து அதை முன்னாடி உங்கள்கிட்ட தெளிவாக வந்து சொல்லிக்கிறேன். அந்த அடிப்படையில் வந்து இந்த மாநாடு, மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிறது வந்து இது சாத்தியமா சாத்தியம் இல்லையா அப்படின்னா, இது வந்து மது ஒழிப்பு அப்படிங்கிறது சாத்தியம்னா 75-80 விழுக்காடு சாத்தியம் இல்லாதது, 20 விழுக்காடு சாத்தியமானது. இதை ஏன் நான் வந்து சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, திருமாவளவர்கள் வந்து உயர்ந்த நோக்கத்தோட ஒரு உயர்ந்த தலைவருங்கிறதுல எனக்கு எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அவர் அடித்தட்டு மக்களுக்காக தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காரு, உழைச்சிட்டு இருக்காரு. அதை நான் வந்து வரவேற்கிறேன். சரி, வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்திய அளவில் அடித்தட்டில் யார் இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, பட்டியல் இனத்தை சார்ந்தவர்களும் பெரும்பான்மையானவர்கள், அடித்தட்டில் இருக்கிறவங்கள பெரும்பான்மையானவர்கள் 80 விழுக்காடு மக்கள்னோட சொல்லலாம். 75 விழுக்காடு 80 விழுக்காடு மக்கள் அடித்தட்டில் விளிம்பு நிலையில் பொருளாதாரத்தில் யார் வந்து நலிஞ்சு போய் இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து பட்டியலினத்தை சார்ந்தவர்களும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட இனத்தை சார்ந்தவர்களும் மலைவாழ் மக்களும் அப்படி அவங்க தான் இருக்காங்க இந்த நலிந்த நிலையில். அவங்களுக்காக வந்து அவர் போராடுறாரு. அந்த போராட்டத்தை நான் வரவேற்கிறேன். அதே சமயத்தில் வந்து இந்த போராட்டம் சாத்தியப்படுமா, மது ஒழிப்பு சாத்தியப்படுமா, அது எந்த வகையில் சாத்தியப்படும், இதெல்லாம் தெரியாதவர் இல்லை திருமா அவர்கள். இதை பற்றிலாம் நன்கு தெரியாதவர் இல்லை, நல்லா தெரிஞ்சவர். அதனால தான் நான் சொல்கிறேன், 2016 திராவிட முன்னேற்ற இப்போ இப்பயும் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, கலைஞர் தான் வந்து சாராயத்தை கொண்டு வந்தார் அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. வரலாறு தெரியாதவர்கள் பேசிக்கொண்டு இருப்பார்கள். வரலாறு தெரியாதவங்க பற்றி பேசுறதை பற்றி நம்ம கவலைப்படல. வரலாறு தெரிஞ்சவங்க பேசுறது தான் நமக்கு வந்து எனக்கு வந்து வருத்தமாக இருக்கு. 2016 திராவிட முன்னேற்ற கழகத்தில் தேர்தல் அறிக்கையில் முதல் கையெழுத்து மது ஒழிப்புக்காக போடுறேன்னு சொல்லி தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டு 1% வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்து இழந்தது. இது வந்து நடந்த உண்மை, கடந்த வரலாறு. ஒரே ஒரு விழுக்காடு, 100க்கு ஒரு ஓட்டு கம்மி, அதான் நடந்தது. ஆனால் அன்னைக்கு வந்து இந்த உயர்ந்த நோக்கம் உள்ள திருமா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இல்லை. அவங்க வந்து வேற ஒரு கூட்டணியில் இருந்தாங்க, ஆட்சியில பங்குகிற அந்த அவங்களுடைய கொள்கை அதை வந்து நாம் வந்து குறை சொல்ல தேவையில்லை. ஆனா இந்த நோக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அன்று திருமா அவர்கள் ஒட்டி நின்று இருந்தால் 2016 கலைஞர் உயிரோடு இருக்கும் பொழுதே இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்திருக்கும். அந்த மது ஒழிப்பு கொள்கையில் கலைஞர் அவர்கள் சொன்னதை சொன்னபடி கையெழுத்து போட்டிருப்பார் என்பது என்னுடைய கருத்து. அந்த வாய்ப்பை திருமாவளவர்கள் அன்று தவறவிட்டு விட்டார். பரவாயில்ல, இன்னைக்கு மாத்திக்கிட்டாரா, மாத்திக்கிட்டார். ஆனா இன்னைக்கு நேற்று பேசும்போது அவர்கள் ஒரு கருத்தை வந்து சொன்னாரு. 2016 தேர்தல் அறிக்கையில திமுக சொன்னிச்சு மதுவை ஒழிக்கிறேன்னு, அதனால அது திமுக ஒழிக்கணும், தமிழ்நாட்டில் மதுக்கடையில ஒழிக்கணும்னு சொல்லி பேசினார். நான் நேரடியாக அந்த செய்தியாளர் சந்திப்புல கேட்டேன். நான் என்ன சொல்றேன், 2016 ஒரு விழுக்காடு அன்னைக்கு வந்து தொடர்ந்து 3 நாள் மதுக்கடைகள் 3 நாளா 4 நாளா மதுக்கடைகள் மூடி இருந்தது. அந்த காரணத்தால மது பிரியர்கள், மதுவுக்கு அடிமையானவர்கள், ஏப்பா கருணாநிதி சொன்னா செய்திருவாரு, கருணாநிதிக்கு ஓட்டு போட்டா கருணாநிதி ஆட்சி வந்துச்சுன்னா மதுக்கடையெல்லாம் ஒழிச்சிருவாரு, அதனால கருணாநிதிக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு கூட சில திமுக காரன் வந்து மாத்தி ஓட்டு போட்டான். சரிங்களா? 100 ஓட்டுக்கு ஒரு ஓட்டு ஒன்றும் பெரிய ஓட்டு வித்தியாசம் கிடையாது. அதனாலதான் அன்னைக்கு வந்து இந்த மது கொள்கையை எதிர்த்த காரணத்தினால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பை இழந்தது என்பது வரலாறு, உண்மையும் அதுதான். அதுக்கப்புறம் 2021 தேர்தல் வந்துச்சு. அந்த 2021 தேர்தலில் அந்த கொள்கையை மது ஒழிப்பு அப்படிங்கிறத வந்து திமுக வரவேற்றாலும் கொள்கை ரீதியில் ஏற்றுக்கொண்டாலும் மதுக்கடை ஒழிப்பை திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் எந்த இடத்திலும் குறிப்பிடவில்லை என்பதை நான் நினைவு. அப்பா வந்து மதுவுக்கு ஆதரவானா இல்லை. மது வந்து ஒரு வந்து புற்றுநோய் மாதிரி. நான் வந்து பல காணொலிகள்ல வந்து மதுவுக்கு எதிராக பேசியிருக்கிறேன். மது மாதுங்கிற மது மாது சூதுங்கிற தலைப்புல பேசியிருக்கேன். அதோடைய கொடுமை வந்து மிக வந்து பெருசு. அதனால பாதிக்கப்படுறவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா ஏழை எளிய மக்கள், தினக்கூலி வேலை செய்யறவங்க தான் அதனால பெருசா பாதிக்கப்படுறாங்க, வருவாயை இழக்கிறாங்க. அதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. சரி, தமிழ்நாட்டில் மதுவை ஒழிச்சிட்டா மதுவே ஒழிச்சிட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாடு மாநிலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து தனி தீவு கிடையாது. தமிழ்நாடு மாநிலங்கிறது தனி தீவு இல்லை, அது ஒரு இந்தியாவில் ஒரு இந்தியா தீபகற்பத்தில் அது ஒரு இடம். நம்ம வந்து அந்த கடைக்கோடியில், தென் கடைக்கோடியில் நம்ம வந்து இருக்கோம். இந்தியாவில் நம்ம தென் கடைக்கோடியில் இருக்கோம். அதை வந்து நம்மளுடைய இதை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் முழுசும் நம்ம கடலால் சூழப்பட்டிருக்கோம். ஒரு எல்லை, தமிழ்நாடு நீங்கள் ஆரம்பிக்கிற எல்லையிலேருந்து கன்னியாகுமரி முடிகிற வரைக்கும் ஒரு பக்கம் நமக்கு கடல். சரி, அது பிரச்சனை இல்லை. அடுத்தது எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே எந்தெந்த எல்லை வருது, தமிழ்நாட்டுக்கு உள்ள எந்தெந்த எல்லை வருது. பாண்டிச்சேரி தமிழ்நாட்டு உள்ளதான் இருக்கு. பாண்டிச்சேரி கடத்தூர் உங்களுக்கு தெரியாது கிடையாது. பாண்டிச்சேரி வந்து போனீங்கன்னா அங்க கடத்தூர் முச்சிரும் வெறும் மது கடையாக தான் இருக்கும், ஒயின் ஷாப்பாக தான் இருக்கும். தமிழ்நாட்டு எல்லையில் இருக்கு. இன்னும் சொல்ல போனீங்கன்னா தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள இருக்கு. நீங்க குறிப்பா நான் சொல்லணும்னா பல இடங்கள் அது மாதிரி இருக்கலாம். ஆனா இருந்தாலும் நான் ஒரு குறிப்பிட்ட இடத்தை, எனக்கு தெரிஞ்ச இடத்த சொல்றேன். கன்னி கோயில்னு ஒரு இடம் இருக்கு. அந்த கன்னி கோயிலுங்கிறது வந்து அந்த இடத்துல போனீங்கன்னா முன்னாடி தமிழ்நாடு எல்லை முடியும், நடுப்புற பாண்டிச்சேரி எல்லை இருக்கு, அதுக்கு அடுத்தது தமிழ்நாடு எல்லை ஆரம்பிக்குது. அப்ப இந்த மதுவை ஒழிக்கிறதுன்னா எப்படி ஒழிக்க முடியும்? அந்த பக்கத்து ஊர்ல உள்ள போய் அதை குடிச்சு நடந்து வந்தான்னா நீங்க அவனை என்ன பண்ணுவீங்க? அதே மாதிரி காரைக்கால், காரைக்கால் இதே நிலை. அது மாதிரி வந்து இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து கர்நாடகா, அங்க வந்து விற்கிது. இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆந்திர பிரதேசம், அங்க விற்கிது. தமிழ்நாடு என்ன தீவா? தமிழ்நாட்டில் மட்டும் மதுவை வந்து அமுல்படுத்துறதுக்கு இந்த கொள்கை நல்ல கொள்கை. இந்திய அளவுல இதை அமுல்படுத்தணும். இந்திய அரசாங்கம் அதுக்கு தயாரா இருக்கா? நீங்க வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்கீங்க, இந்த இந்தியா கூட்டணி சார்பா நீங்க வந்து போயிருக்கீங்க, திமுக கூட்டணி சார்பா போயிருக்கீங்க. இந்த விழிப்புணர்வா நடத்தலாம், இதை விழிப்புணர்வு மாநாடு நடத்தலாம், மது ஒழிப்பு மாநாடு நடத்துறதை வரவேற்கிறேன். அதே சமயத்துல இதை வந்து டெல்லியில நடத்தியிருக்கலாம், ஒன்றிய அரசாங்கத்தை கண்டிச்சு நடத்தியிருக்கலாம். திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை சுட்டிக்காட்டி, இது நடுநிலையான கருத்து, திமுகவுக்கு ஆதரவான கருத்து இல்லை. இதை வந்து நீங்க வந்து நடத்தினா, இந்த மதுக்கடைகளை வந்து சாத்திட்டா, தமிழ்நாடு அரசு சாத்திட்டா மதுவே மக்களுக்கு கிடைக்காதா என்பதை தயவு செய்து சிந்திச்சு பார்க்கணும். உடுக்கன் இழந்தவன் கைபோல் ஆங்கே இடுக்கன் களைவதாம் நட்பு அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் பெருமான் சொல்லிருக்காங்க. இந்த குறளை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிக பலம் வாய்ந்த உறுதியான கூட்டணி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. திருமா அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு பலம் வாய்ந்த கூட்டணிங்கிறதுல எந்தவித மாற்றம் கருத்தும் கிடையாது. அதுக்கு ஓட்டு வந்து பரவலா எல்லா இடத்துலையும் இருக்கு. அதுலயும் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் அதிக வெற்றிக்கு அது ஒரு காரணமாக இருக்கலாம், அதுலயும் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இது மாதிரி வந்து இப்போ ஒரு பல பிரச்சனைகளை திராவிட முன்னேற்ற கழகம் சந்திச்சுட்டு இருக்கு. தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கு. சமூக ஊடகங்களில் மதவாதிகள் பல பிரச்சனைகளை கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. மத வெறியர்கள், பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் பல பிரச்சனையை வந்து தமிழ்நாடு அரசுக்கு எதிராக திசை திருப்பி கொண்டு இருக்கிறார்கள். சாதாரண பிரச்சனை எல்லாம் பெரிய பிரச்சனை பேசிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் இந்த மாநாடு என்பது திருமாவர்கள் அறிவித்திருப்பது எனக்கு உள்ளபடியே மன வருத்தத்தை அளிக்கிறது. என்னை போல உண்மையாக திருமாவை ஆதரிக்கக்கூடிய பலருக்கு ஒரு நெருக்கடியை, திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு ஒரு நெருக்கடியை உண்டு செல்வது போல தோன்றுகிறது என்பதை என்னுடைய உளக்கிடக்கை மனமாற தெளிவுபடுத்துகிறேன். இது போன்ற நிலைப்பாடுகள் அவருடைய அரசியல் சாணக்கியத்தனமாக சில முடிவுகளை எடுத்திருக்கலாம். அவர் அதிமுகவை அழைத்திருக்கிறார், அது அவருடைய சொந்த விருப்பம். ஆனால் அதனுடைய வரலாறை தெரிந்து கொள்ள, அதற்கு இன்று ஜெயக்குமார் கூட வந்து குடி குடியை கெடுக்கும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இந்த அரசு மதுபான கடைகளை கொண்டு வந்தது யார்? ஜெயலலிதா தான் இந்த அரசு மதுபான கடைகளை கொண்டு வந்தார். அந்த கொண்டு வந்த அந்த இவர்கள் தலைவியாக ஏற்றுக்கொண்ட அந்த அம்மா 10 வருஷம் வந்து 7 வருஷம் ஆட்சியில இருந்துச்சு. 2000 அதை வந்து 20 வருஷம் ஜெயலலிதா ஆட்சியில் இருந்திருக்காங்க. அந்த 20 வருஷம் ஜெயலலிதா ஆட்சியில 4 வருஷம் எடப்பாடி பழனிசாமி இருந்திருக்காரு. 16 வருஷம் அந்த அம்மா ஜெயலலிதா அம்மா இருந்துச்சு. அதுல வந்து இவர் வந்து இந்த ஜெயக்குமார் வந்து அமைச்சரா இருந்தாரு. அப்ப வந்து இந்த குடியை கெடுக்குங்கிறது வந்து அந்த ஜெயக்குமாருக்கு தெரியாதா? அப்ப அந்த அம்மாட்ட, ஜெயலலிதா அம்மாட்ட சொல்லி, முதலமைச்சர்கிட்ட சொல்லி இது வந்து மதுக்கடையை சுத்தம் ஒழிக்கணுங்க, எடுத்துருக்க வேண்டியதானே நீங்க. திருமா அவர்கள் பேசுறாரு, அவரு வந்து பேசுறதுல அவருக்கு பக்கம் நியாயம் இருக்கு, அவர் பேசுறாரு. அவரு அந்த சமுதாயத்தை சேர்ந்த மக்கள், பாக்கி பிற எளிய மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அதிகமாக பாதிக்கப்படுறது அவங்க தான், பிற்படுத்தப்பட்ட மக்களும் பட்டியலினத்தை சார்ந்த மக்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. அதனால அவர் வந்து பேசுறாரு, அவருடைய உணர்வு பேசுறாரு. நீ உங்களுக்கு என்ன பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்கு? நீங்க ஒரு 20 வருஷம் ஆளுங்கட்சி, எம்ஜிஆர் ஆட்சி கணக்கில் சேர்க்கல, 20 வருஷம் நீங்க ஆளுங்கட்சியா இருந்திருக்கீங்க. நீங்க கிழிக்க வேண்டியதுதானே அதை? ஏன் கிழிக்கல நீங்க? அப்ப வந்து கிழிக்கிறது யோக்கியதில்லை. இன்னைக்கு வந்து பேசுற, இன்னைக்கு வந்து திருமா அவர்களை வரவேற்கிறேன். ஏன் வரவேற்கிறேன்? மனமார வரவேற்கிறியா நீ? மதிச்சிங்களா நீங்க? அப்படிலாம் பேசினா அந்த பதிவு நின்றுக்கிட்டே போகும். அதை வந்து நான் சொன்னதான் நினைக்கிறேன். ஒரு பல இக்கட்டான சூழ்நிலையில இருக்காரு முதலமைச்சர். வந்து தமிழ்நாட்டில் இல்லை, இப்ப வெளிநாடு சுற்றுப்பயணம் போயிருக்காங்க. இந்த நேரத்தில் இது போன்ற அறிவிப்பு பல சலசலப்புகளை, இது இப்படிதான் ஒரு செங்கி பய போய் ஒரு பள்ளிக்கூடத்தில் பேசி அது ஒரு பெரிய சலசலப்பா ஓடிட்டு இருக்கு. அந்த சலசலப்பு அடங்குவதற்கு முன்னர் இது மாதிரி ஒரு திருமா அவர்கள் எடுத்து அதிரடியாக அறிவித்த முடிவு இன்னும் ஒரு திசையை நோக்கி பயணம் பண்ண வைக்குது. திராவிட முன்னேற்ற கழகம் என்றுமே வந்து கூட்டணிக்கு தெளிவான நிலையில இருந்தது என்பதை நான் சொல்லிக்கொள்ள அடிக்கடி சொல்லியிருக்கேன். அது மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதை ஏன்னா பேசுறேன்னா அந்த சமுதாய மக்கள் மீது கொண்ட பற்றுதலின் காரணமாக பேசுறேன்னு தவிர வேற எனக்கு வந்து நான் ஒன்றும் திமுக ஒருத்தன் கூட சொன்னா ஒரு 200 ரூபாய்க்கு பேசுறான்னு அது மாதிரி எண்ணங்கள் எனக்கு இல்லை. அது மாதிரி இது வரைக்கும் நான் வாழ்ந்ததில்லை, இனியும் வாழ போறதில்லை. வந்து அறிவில் சிறந்தவர்கள் வந்து பேசும்போது கொஞ்சம் கவனமாக வந்து பேசணும். எந்த முடிவு எடுத்தாலும் கவனமாக முடிவு எடுக்கணும். அவருக்கு ஒரு பல தேர்தல் நேரத்தில் இது வந்து உதவியாக இருக்கலாம், ஒத்தாசையாக இருக்கலாம் அப்படின்னு கூட இதை அறிவிச்சிருக்கலாம். ஏன்னா இது மாதிரி ஒரு அதிமுகவை வரவேற்கிறோன்னு பேசினா அது ஒரு கூட்டணிக்கு வழிவகுக்க போகுதுன்னு சொல்லி அதிமுக காரங்க பேசிட்டு இருக்காங்க. இந்த நடுநிலையிலையும் சொல்லிக்கிட்டு ஒரு போர்வையை போத்திக்கிட்டு திமுகவுக்கு எதிராக கொள்கை அந்த கூட்டணி உடைஞ்சிரும் சொல்லிட்டு இருக்கவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தேர்தல் நேரத்தில் பார்த்தலாம். தேர்தல் உடன்பாடு என்பது ஒருவர் மட்டும் எடுக்கக்கூடிய முடிவில்லை, இருவரும் ஒத்து எடுக்கக்கூடிய முடிவு என்பதை தெரிவித்து இந்த சர்ச்சை கருத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.